நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் இளைஞர் காங்கிரஸ் தலைவருக்கு உற்சாக வரவேற்பு. தமிழ்நாட்டில் கிராமங்களை நோக்கி இளைஞர்களின் எழுச்சி பயணம் என்ற திட்டத்தை இளைஞர் காங்கிரசார் தொடங்கியுள்ளனர். சென்னையில் தொடங்கிய இந்த எழுச்சி பயணம் மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத் தலைமையில் பல்வேறு மாவட்டங்களிலும் பயணம் மேற்கொண்டு கன்னியாகுமரியை அடைய திட்டமிட்டுள்ளனர். இந்த எழுச்சி பயண குழு குமாரபாளையம் வந்தடைந்தது. நாமக்கல் மேற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆதிசேஷன் தலைமையில் குமாரபாளையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் மாநில காங்கிரஸ் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர், இந்தியாவின் பிரதமர் ராஜீவ்காந்தியை படுகொலை செய்யப்பட்ட நிலையிலும் ராகுல் காந்தி மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார் எனவும், நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக தொடர்ந்து குரல் எழுப்பி வருவதாகவும், இளைஞர்கள் அனைவரும் காங்கிரஸில் இணைந்து மக்களுக்கு சேவை செய்ய முன்வர வேண்டும் எனவும் பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இளைஞர்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.